ஈழ விடுதலையை ஆதரிப்பதால் ஒரு ஓட்டு கூட கூடுதலாக விழப்போவதில்லை. அப்படி விழுந்ததும் இல்லை. புலம்பெயர்ந்த தமிழர்களோ அல்லது ஈழத்தமிழர்களோ யாரும் இங்கு வாக்களிக்கப் போவதில்லை. ஈழத்தமிழர் பிரச்சனையை மட்டுமே முன்னிறுத்தி தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு முடிவை எடுக்க முடியாது என்கிற நிலைப்பாட்டை கூட பலரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எதிர்ப்பதாலும் நட்டமில்லை, ஏற்பதாலும் லாபம் இல்லை.
இப்பதான் அண்ணன் மிகச்சரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்காருங்க. உண்மையிலேயே அண்ணன் இப்போதான் எனக்கு தெரிஞ்சு சரியானதை பேசியிருக்காரு. இவ்வளவு நாள் எப்படி பேசுவாரு? ஈழ விடுதலைக்காக முதன் முதலில் போராடியது நாங்க தான், தலைவர் பிரபாகரனை சந்தித்ததிலிருந்து அதனாலதான் நாங்க வந்து விடுதலை சிறுத்தைகள்னு பேர் வச்சோம். அங்க விடுதலை புலிகள்னு இருக்கு, நாங்க விடுதலை சிறுத்தைகள்னு பேர் வச்சோம். எங்க அளவுக்கு யாரும் போராடி இருக்க முடியாது. அண்ணன் வன்னியரசுலாம் சொல்லுவார், நாங்க வந்து ஆயுதம் போ கடத்தி அதுக்காக வந்து சிறை சென்று ஈழத்துக்காக எங்கள் அளவுக்கு யாரும் பேசியதில்லை. உண்மைதான், விடுதலை சிறுத்தை அளவுக்கு வைகோ அளவிற்கு அந்த ஈழத்தை பத்தி யாரும் பேசியதில்லை. அது எப்போ? இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு முன்பாக. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அங்கே இனப்படுகொலைகள் நடந்து முடிந்த பிறகு, சிங்களவன் நான் வென்றுட்டன் கொக்கரித்ததுக்கு பிறகு இவருடைய அந்த இலங்கை சம்பந்தமான ஈழம் சம்பந்தமான இவருடைய பேச்சு எந்த அளவுக்கு இருந்திருக்கிறது. கொளத்தூர் மணி சொல்றாரு, உங்களுக்கு பேசுறதா எங்க வேலையா, ஈழத்தை பத்தி பேசிட்டே இருக்கிறதா எங்களுக்கு வேலையா அப்படின்னு பேசுறாரு. இப்போ அதையே அண்ணன் திருமாவளவன் சொல்கிறார், ஈழ விடுதலையை பேசுவதால், ஈழ அரசியலை பேசுவதால் இங்கே ஒரு ஓட்டு கூட விழாது. நான் வந்து உண்மையிலே அண்ணன் திருமாவளவன் அவர்களை என்னவோன்னு நினைச்சேன், மிகப்பெரிய ஒரு போராளி அப்படின்னு நான் நினைச்சேன். ஈழ விடுதலையை பேசுவது, அதாவது தமிழர்கள் அங்க வந்து கொத்து கொத்தாக கொன்று குவித்தார்கள் என்று பேசுவது இன உணர்வா வாக்கு அரசியலா? இது வெறும் ஓட்டுக்காக தான். இப்ப நம்ம செய்யறது அத்தனையும் வெறும் ஓட்டுக்காக. நம்ம எதை செய்தாலும் ஓட்டு, அந்த வாக்கை முக்கியம் வைத்து தான் செய்யணும். நாம் தமிழர் கட்சி அதற்கான கட்சி இல்லை. தமிழர்களின் உரிமை எங்க கனடாவில் நடந்தாலும், ஆஸ்திரேலியாவில் நடந்தாலும், அமெரிக்காவில் நடந்தாலும், ஐரோப்பாவில் நடந்தாலும், உலகின் எந்த திசையில் நடந்தாலும், எந்த நாட்டில் நடந்தாலும் நாம் தமிழர் கட்சி அதுக்காக பேசும். அதனால ஓட்டு விழணும்னு அவசியம் இல்லை. என் இனம் எனக்கு அருகாமையில் கொன்று குவிக்கப்பட்டிருக்கு. இப்போ கூட அப்பப்போ நோண்டும் போது கிடைக்கிறாங்க, பத்தாயிரம் உடல்கள் கிடைத்தது, பத்தாயிரம் எலும்பு கூடுகள் கிடைத்தது, வெறும் மனித உடல்களாக கிடக்கிறது அப்படின்னு சொல்லி. அதையெல்லாம் கேட்கும்போது எனக்கு வந்து ரத்தம் கொதிக்கணும். என்னுடைய என்னடா என் இனம் இப்படி கொன்று குவிக்கப்பட்டிருக்கே அப்படின்னு கண்ணீர் வரணும். ஏங்க மற்ற நாட்டுக்காரனுக்கே வந்து வருதுங்க, மற்ற நாட்டுக்காரனே வந்து அதை வந்து மிகப்பெரிய இனப்படுகொலைன்னு சொல்றான். இதையெல்லாம் பேசாம வெறும் வாக்கு அரசியல் நடத்தி யாருக்கு இந்த இந்த அரசியல் யாருக்காக, எதுக்காக இந்த அரசியல்? வெறும் பெட்டிக்காகவும் பணத்துக்காகவுமா? ஈழ அரசியலை பேசினா ஒரு வாக்கு கூட விழாதான். என்ன சொல்றது?